சுவாமிக்கு மங்கள தாரணம் ஆக போகிறது. யார் யார் மனசில் என்ன அபிஷ்டங்கள் இருக்கோ சுவாமி முன்னாடி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்த ராதா கல்யாணத்துக்குள்ளே அது நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு வேண்டிக்கோங்க.
நம்ம ஆற்றுல ஒரு இப்போ நம்ம ஒரு மேனேஜர்கிட்டேயோ நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துலையே ஆகட்டும், இல்லை நம்ம அப்பா அம்மாக்கிட்டேயே ஒரு விஷயம் போய் கேட்கணும் அப்படின்னா அவள் நல்ல மூடில் இருக்கும்போது கேட்டால் தான் அது நடக்கும். அந்த மாதிரி சுவாமி இப்போ கல்யாண கோலத்தில் சந்தோஷமாக இங்கே வீற்றிருக்கார். நம்மோட நியாயமான கோரிக்கைகளை இப்போ சுவாமிகிட்ட வைக்க வேண்டிய தருணம். அதை சத்தியமாக நிறைவேற்றுவார்ன்ற நம்பிக்கையோடு வைக்கணும். அடுத்த வருஷம் ராதா கல்யாணத்துக்கு வரும்போது நீங்களே அந்த ஒரு வைப்ரேஷனை ஃபீல் பண்ணுவேன். ராதே கிருஷ்ணா.
ராதே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா.
துரைராஜ் எங்கே இருக்கார்? துரைனா முன்னாடி வா. துரைராஜ் சாய்ராம் மேலவா. ராதே கிருஷ்ணா. ராதே கிருஷ்ணா. ராதா கல்யாண மகோத்சவ மண்டலத்தினுடைய 12வது வருஷம் ராதா கல்யாணம் உங்களோட ஆதரவாலையும் பகவானோட ஆசீர்வாதத்திலையும் வெகு சிறப்பாக நடந்துட்டுருக்கு. பாகவதர் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கார். மெயின் பாகவதர் வந்து கௌதம் கண்ணன்னு பேர். அவருக்கு நம்மளோட மண்டலி சார்பாகவும் உங்களோட எல்லாரோட சார்பாகவும் ஒரு சின்ன மரியாதை பண்ணுறோம். முதல்ல மரியாதை பண்ணிவிட்டு நான் ஒரு 2 நிமிஷம் டைம் எடுத்துக்கிறேன் உங்கள்ட்ட. அவருக்கு ஒத்தாசையாக கூட இருக்கிறவர் விட்டல் அண்ணான்னு பேர், மெட்ராஸ்லேருந்து வந்திருக்கார். அவருக்கு இப்போ மரியாதை பண்ணுறோம். பாகவதர் அண்ணா மீதி பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பா, அப்போ நான் திருப்பி கண்டினியூ பண்ணிக்குவேன்.
ராமச்சந்திரன் ராமச்சந்திரன்
மீதி பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணி. ராமச்சந்திரன் பேர் அண்ணாக்கு எல்லாரும் பற்றி அவருக்கு தெரிஞ்சிருக்கும். மூல காரணமே அவர் தான். தவில் வித்வான், மிருதங்க வித்வான்.
சத்குரு மகாராஜ்
ஜெய் நந்திகேஷ மகாராஜ் கி.
ஜெய்.
அடுத்து டோல்கி வித்வான் அனீஷ்.
உபநந்தி அந்த அந்த பக்கம் அர்மீனியம் அர்மீனியம்.
அடுத்து கூட பாடினது சுப்பிரமணிய பாகவதர், கோயம்புத்தூர். எங்கே இருக்கார்?
ஹார்மோனியம் அடுத்தது இருங்க மாமா, சொல்லுவார் மாமா, இருங்க.
அங்கே ஹார்மோனியம் பிரகதீஷ் பாகவதர், கோயம்புத்தூர்.
கையை பிடிச்சிருங்க, கையை பிடிச்சிருங்க.
இன்றைக்கி வந்து கல்யாணோற்சவத்தில் வந்து பாடுறதுங்கிறத தாண்டி வைதிக காரியத்துலேயும் வந்து பிரமாதமாக பண்ண சங்கர்தாஸ் பாகவதர், சேலம்.
ராதே கிருஷ்ணா. நம்ம 12வது வருஷத்தில் பாகவதரை கூப்பிட உடனே அண்ணா வந்து நாங்கள் பண்ணித்தரோம் சிறப்பான்னு சொல்லி நம்மளுடைய எதிர்பார்ப்புக்கும் மேலே எந்த வித விஞ்ஞாபனமும் இல்லாமல் கேள்வி முறை இல்லாமல் ரொம்ப எளிமையாக வந்து அழகாக இந்த நேரம் வரைக்கும் நம்மளை மெய் மறந்து கொண்டு போயின்னு இருக்கா. இனியும் கொஞ்சம் நேரம் இருக்குது. அதுக்கு உங்களுடைய எல்லாருடைய ஒத்துழைப்பும் நிச்சயமாக இந்த முகூர்த்தம் முடித்து ஆஞ்சநேயர் பூஜை முடிக்கிற வரைக்கும் தயவு செஞ்சு யாரும் எழுந்து போக வேண்டாம். சந்தோஷமாக இருந்து அபங்கத்தெல்லாம் கேட்டு ரசித்து அடுத்த வருஷம் வரைக்கும் இந்த எனர்ஜியை கொண்டு போகிறதுக்கு நீங்கள் எல்லாம் டேக் ஓவர் ஆகிடணும். ராதே கிருஷ்ணா. இந்த ராதா கல்யாண மண்டலில் ஒரு 8 பேர் எனக்கு கூட இருந்து ட்ரஸ்ட்டில் இருக்கா.
ராதே கிருஷ்ணா.
அவளையெல்லாம் இந்த நேரத்தில் அறிமுகப்படுத்துறதுல நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். திரு SR Radhakrishnan அவர்கள், ராதாகிருஷ்ணன் அவர்கள் ட்ரெஷரர், சாய்ராம் அண்ணா, பட்டாபி அண்ணா, பட்டாபி சாஸ்திரிகள், துரைராஜ் அவர்கள், நிர்மலா, மேலே லதா ரமேஷ், ராதிகா சீனிவாசன், அடியன் நான் கிருஷ்ணன், ஆளுங்கெல்லாம் வந்து வெறும் வேலை பார்க்கறதுக்கு மட்டும்தான் இருக்கும். நீங்கள்லாம் கொடுக்குற ஒரு பெரிய கைங்கரியத்தினால தான் இந்த காரியம் இவ்வளோ சிறப்பாக போயின்னு இருக்கு. எதுவுமே கேட்காமையே ராதா கல்யாணம்னு சொன்ன உடனே எந்த வித மறுப்பும் இல்லாமல் எந்த கேள்வி முறை இல்லாமல் என்ன வேணுமோ உடனே உடனே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. உதாரணமாக சொன்னால் இந்த சுவாமியை வந்து ஏழை பண்ணுறதுக்காக இந்த அண்ணா வந்துட்டு எங்கள் வாழ்கிட்ட நாங்கள் கேட்டோம், ஆனால் இந்த வாட்டி சுவாமி நீங்கள் கொண்டு வந்து வரையலாம், போன வருஷம் கொண்டு வந்தோன்னு ஒரே வார்த்தை, எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் பண்ணி கொண்டு வந்து இங்கே அலங்காரம் பண்ணி வச்சுருக்கா. அவருக்கு உங்கள் எல்லாரோட சார்பாக ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து இந்த சேவையில் இருக்கிறதுக்கு நீங்கள் எல்லாரும் அவருக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணணும். இதே மாதிரி இந்த மண்டபத்தை எந்த வித உபகாரமும் இல்லாமல், ஏதாவது கரண்ட் சார்ஜு மெயின்டெனன்ஸ் லெஸ்ஸாக வாங்கிட்டு ஏசி உள்பட போட்டு கொடுத்துருக்காங்க நம்ம சௌரியத்துக்கு. அந்த மண்டபத்தாருக்கு மேல் மேலும் சௌரியமாக இருக்கணும்னு நீங்கள் எல்லாரும் ஒரு ஈவன் ஆடியோ சேகர் அண்ணா, இந்த வீடியோ அசோக்ஜி, சமையல்கார மாமா, நாதஸ்வரம் சார், மண்டபத்தில் வேலை செய்கிற அம்மா உள்பட எல்லாருமே அவங்கெல்லாம் ஃபுல் சம்பளம் கூட யாரும் வாங்குறதில்ல. எல்லாருமே சம்பளத்தை கம்மி பண்ணி வாங்கிட்டு சேவா பண்ணிட்டு இருக்கோம். அதனால் இந்த நேரத்தில் அவளுக்கு எல்லாருக்கும் உங்கள் மூலியமாக நான் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு கரகோஷத்தையும் கொடுக்கணும். மேன்மேலும் இதே மாதிரி நடக்கிற விசேஷத்தில் நீங்கள் பைசா கொடுக்கறது எனக்கு போகாது. நான் அண்ணாட்ட சொன்னேன், எங்கள் மண்டபத்தில் 1500 பேர் உட்காருவான்னு. பின்னாடிலாம் இன்னும் காலி இருக்குது. போன வருஷம் அது ரொம்பித்து. அதனால் தயவு செஞ்சு இந்த சமாச்சாரத்தை அடுத்தவாளுக்கு கம்யூனிகேட் பண்ணி அவாளையும் கூட்டின்னு வந்து இந்த பாக்கியத்தை அடையிறதுக்கு நீங்கள் ஒரு கருவியாக இருக்கணும். இந்த நேரத்தில் உங்களை நான் தாழ்மையாக கேட்டுக்கிறேன். எங்கே சத்சங்கம் நடந்தாலும் தயவு செஞ்சு அவனுக்கு ஒரு SMS பண்ணுங்க. நான் போகிறேன், நீ வா, கூட வரையா அப்படின்னு கூட்டின்னு வாங்க. குழந்தைகளை முதல்ல இன்வால்மெண்ட் பண்ணுங்க தயவு செஞ்சு. அதே மாதிரி மகா சிவராத்திரி அன்னைக்கு கடையநல்லூர் ராஜகோபால் அவர் வச்சு நான் ஒரு ப்ரோக்ராம் இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணோம். எல்லா சிவராத்திரிக்கும் ராத்திரி பஜன் வெறும் 300 பேர் தான் இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு பாகவதட்டன் டேட்டு வாங்கி சிரமப்பட்டு எல்லாம் பண்ணியும் வெறும் 300-400 பேர் போகாது இவ்வளோ பெரிய ஊருக்கு. அதனால் எல்லாரும் தயவு செஞ்சு அடுத்த வருஷத்துக்கும் இதே மாதிரி இருந்து அவ அவாளும் கூட இருந்து வழி நடத்தி தரணும். இந்த பாகவதாளுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் போகாது. உங்களுடைய கரகோஷத்தின் மூலிமா எனக்கு ஒரு thanks சொல்லலாம். மேலும் மேலும் இந்த அண்ணா எப்போ எங்கள் கூட வந்து வழி நடத்தி கொடுக்கணும்னு ராதே கிருஷ்ணா கேட்டுக்கிறோம். அதே கிருஷ்ணா விட்டு போச்சு.
ராதேஷ்வரம். அவர் எங்களை பற்றி சொல்லிட்டார், நாங்கள் இங்கே வந்ததை பற்றி நாங்கள் சொல்லணுமே. ஜென்ரலாக எல்லா ஊருக்கும் போவோம். சாட்டர்டே சண்டேயில் பஜனை இருக்கும்போது வேறு ஒரு எவ்வளோ ஊர் போயிருக்கோம், எல்லா இடத்துக்கும் போயிருக்கோம். வேலூர் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். ஆனால் சனிக்கிழமை கார்த்தால் வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு என்னமோ வெளியூரில் இருக்கிற மாதிரியே அந்த ஃபீலிங்கே இல்லை. அவள் அங்கே பரிமாறவாளாகட்டும், வேலை பார்க்குறவாள், அண்ணா சொன்ன மாதிரி அவாளாகட்டும், எல்லாரும் அவ்வளோ ஒரு இன்வால்மெண்ட்டு. நாங்கள் ஒரு ஒரு ஊர்லேயும் சொல்லி தான் வரோம். நாங்கள் சொல்லுவோம், நாங்கள் ராமான்னு சொல்லும்போது தாளம் போடுங்கோ, கிருஷ்ணான்னு சொல்லும்போது தாளம் போடுங்கோ, கோவிந்தான்னு சொல்லும்போது தாளம் போடுங்கோ, நாமாவை சொல்லுங்கோ அப்படின்னு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நேற்று அந்த அஷ்டபதியில் நான் முதல் நாமாவளி பாட ஆரம்பிச்சதுலேருந்து நான் எதுவுமே நான் சொல்லலை, அவளே எல்லாமே இன்வால்வ்டாக இருக்கா. அந்த மாதிரி பக்தாள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அது எந்த ஊர்லேயும் பெருசாக வந்து பார்த்ததில்ல. கேரளா பக்கம் கொஞ்சம் இருக்கும். ஆனால் அந்த விஷயத்தில் வந்து உண்மையாலுமே நாங்கள் எல்லாருமே, ஏன்னா இது நான் மட்டும் பேசுறதில்லை, நான்னா என்னோட சார்பாக எல்லாருமே அதை சொன்னது அதுதான். அங்கே தங்க வச்ச இடமாகட்டும், அவ எங்களை பார்த்துக்கிற விதம், சாப்பாடு பரிமாறுறதுலேருந்து ராத்திரி நேற்று அதுக்கப்புறம் திவிநாமம் முடிஞ்சு வேற சப்பாத்தி வேறு எடுத்து வச்சுருந்தா அது
எங்கள் கல்யாணத்தில் வந்து பொண்ணாத்தில் எப்படி கவனிப்பாளோ அதே மாதிரி எங்களை கவனிச்சு.
அந்த
நான் அதை மெயினாக சொல்லணும்.
அதனால் அவர் எங்களுக்கு நன்றி சொன்ன மாதிரி நாங்கள் வந்து பெரிய நமஸ்காரத்தை சொல்லுறோம் எல்லாத்துக்கும், எல்லார் சார்பாக, எங்கள் டீமோட சார்பாக, எல்லார் சார்பாக நான் சொல்கிறேன். Radhe Krishna.
Last but not the லீஸ்ட்டுன்னு சொல்கிற மாதிரி வாரா வாரம் பாடிகிட்டே இருக்கோம் எல்லா இடத்துக்கும். திரும்ப அடுத்த வாரம் அதே மாதிரி பாடணுன்னா தொண்டை நன்னா இருக்கணும், தொண்டை நன்னா இருக்கணும்னா மைக்கு நன்னா இருக்கணும். சேகர் ஆடியோஸ்.
சேகர் மாமா அவர் ஒவ்வொரு நாமாளிக்கும் பாகவதர் சொன்ன மாதிரி அவர் கீழே ரசிச்சுன்னு உட்காந்து தாளம் போட்டுருக்கார். என்ன இந்த நாம ருச்சி ஒன்றா போன ஜென்மத்தில் அவர் பாகவதராக இருந்திருக்கணும், இல்லை ஏதாவது ஆர்டிஸ்டாக இருந்திருக்கணும், இல்லை இப்போ ஏதாவது இந்த மாதிரி மைக் வைக்கிற பார்த்தாலுன்னா ஒரு செட்டில் ஆர்கெஸ்ட்ராவில் பர்மனெண்ட்டாக இருப்பாள். டிஜிட்டல் என்ன ரொம்ப வசதியான சிஸ்டம். பொதுவாக பாவதாள்லாம் வர்ற பாவதாள்லாம் இந்த மைக்கு பொறுத்த மட்டும் திருப்தியே இருக்காது. இருக்கிற எல்லா சுவிட்சையும் மேலே கீழேயும் திருகி ஏதாவது ஒன்று பண்ணி ஒன்றா பாகவதா கோச்சுக்கணும், இல்லைனா மைக்காரா கோச்சுக்கணும். இதில் எங்களை கோச்சிக்க வைக்காமல் அவரும் கோச்சிக்காமல் என்னெல்லாம் சொல்கிறோமோ சிரிச்சுட்டே பாருங்க, அதே மாதிரியே இருந்துட்டு நாங்கள் பாடுறத உங்களுக்கு ரீச் பண்ணி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்த நம்ம சேகர் மாமாவுக்கு எல்லாரும் ஒரு கரகோஷம் சொல்லுங்கள்.
இன்னும் ஒரே ஒரு விஷயம், நேற்று சொன்னது தான், நேற்று வராதவாளுக்கு திரும்ப சொல்கிறது இது. நேற்று தியான கட்டம் பாடும்போது இந்த குழந்தையெல்லாம் அவ்வளோ ஒரு இன்வால்மெண்ட், 3 மணிலேருந்து அவ்வளோ ஒரு இன்வால்மெண்ட். அவ சொல்லவே இல்லை, அவளும் இங்கிருந்து வந்து ஆட ஆரம்பிச்சாச்சு. அவள் அம்மா அப்பாவுக்கும் அந்த குழந்தைகளுக்கு இந்த ஒரு இன்வால்மெண்ட்டை கொடுத்த அவள் ஆசிரியர்கள், அதுக்கு காரணமாக இருந்த காரணகர்த்தா, அந்த குழந்தைகளுக்கும் சுவாமி ஸ்ரேயஸை கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ராதே கிருஷ்ணா.
ராதே கிருஷ்ணா.
அங்கே கிருஷ்ணர் புல்லாங்குழல் வாசிக்கிறதுல அங்கே இருக்கிற அந்த பசுவீனங்கள் அந்த ஸ்திரீகள்லாம் பண்ணிட்டு இருந்த வேலையை விட்ட மாதிரி கௌதம் பாதர் நாமாளி பாடும்போது இந்த குழந்தைகளை ஆடும்போது அங்கே கைங்கரியம் பண்ணி இந்த மாமியெல்லாம் இங்கே வந்துட்டான். இங்கேருந்து உட்காந்து எல்லாரும் குஷிப்படுத்தி அவள்லாம்.
வா வீடியோ எடுக்கிறவா ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டு நான் சொல்லிட்டேன், என்னையே எடுக்காதீங்கண்ணா, அந்த பக்கம் திரும்பி எடுங்க அப்படின்னு. ஒரு ஒரு தடவையும் ஆங்கிளை மாற்றி மாற்றி நான் இந்த பக்கம் பாடும்போது அந்த பக்கம் எடுக்கிறது அவளும் ரொம்ப கஷ்டமாக. அவளுக்கு ஒரு பெரிய thanks. அது போக கேட்ரிங் சாப்பாடு ஆல்ரெடி சொல்லிட்டேன், இருந்தாலும் அவ்வளோ ஒரு குவாலிட்டியான ஒரு ஃபுட்டு அந்த மாதிரி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் எல்லாருக்குமா சேர்ந்து என்னோட நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கிறேன். ராதே கிருஷ்ணா.
ராதே.
கிருஷ்ணா.